நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் மூன்று லட்சம் ரூபாய் இலவச மானியம் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர் மரபினர் உள்ளிட்ட வகுப்பினர்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றும் விதமாக நவீன சலவையகம் அமைக்க தமிழக அரசு நிதி உதவியுடன் புதுமையான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. நவீன சலவையகம் அமைப்பதற்கு தேவையான இயந்திரங்கள், மூலப்பொருட்கள் மற்றும் பிற முன் நிகழ்வுகளுக்கு தேவையான நிதியில் மூணு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க பத்து நபர்கள் கொண்ட ஒரு குழுவாக செயல்பட வேண்டும். இந்த குழு உறுப்பினர்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மேற்படி திட்டம் மூலம் பயன்பெற விரும்புபவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுக வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர் மரபினர் உள்ளிட்ட வகுப்பினர்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு சூப்பரான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நவீன சலவையகம் அமைக்கிறதுக்காக மூன்று லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பத்து பேர் சேர்ந்த ஒரு குழுவாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.